Hi, welcome back. இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம கடைகளெல்லாம் வாங்குற மாதிரி rusk வந்து பண்ண போகிறோம். அந்த rusk வந்து ஃபுல்லாக வந்து மைதாவில் தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம கோதுமை மாவில் பண்ண போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு பால், ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 3 கப்பு அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை 4 ஸ்பூன் சேர்த்தா ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில், ஒரு 4 ஸ்பூன் 1/4 கப் அளவுக்கு வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சதாக இருக்கணும். அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மாவு கூடயும் நல்லா கம்பைன் ஆகி சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு இப்போ வந்து இது பன்னு பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இந்த ப்ராசஸ் மட்டும்தான் கரெக்டாக பண்ணணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா இழுத்து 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 தேய்க்கணும். நம்ம இதே இதில் பன்னு பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட பாலோ தண்ணியோ சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து ப்ரெட்டு மாதிரி பண்ணி அதை மறுபடியும் வந்து டோஸ்ட் பண்ணி தான் எடுத்தால் தான் வந்து rusk. இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பபிள் காம் மாதிரி ஒரு மாதிரி நல்லா இழுத்துக்கிட்டே வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வந்து நல்லா ஒத்த கையில் மாவு பிடிச்சிட்டு ஒரு கையில் நீளமாக இழுத்து இழுத்து தேய்க்கணும். இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் தேய்ச்சி நான் சொன்னேன்ல அந்த மாதிரி கரெக்டாக பபிள் காம் மாதிரி வந்ததும் வந்து லைட்டாக மேலே எண்ணெய் தடவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 1.5 மணி நேரம் வச்சுருங்க. ஏன்னா கோதுமை மாவுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா உப்பி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மாவை வந்து அதிகமாக போட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு பிசைகிறப்ப மட்டும்தான் நிறைய கஷ்டப்பட்டு இழுத்து இழுத்து பிசையணும். இப்போல்லாம் வந்து அப்படியே நம்ம எந்த ஷேப்பில் வைக்கிறோமோ அந்த ஷேப்புக்கு மட்டும் மாற்றி அப்படியே வந்து அடுத்து வந்து ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போ வந்து நான் ப்ரெட்டு மாதிரி பண்ணி தான் வந்து அடுத்து rusk கட் பண்ண போகிறேன். அதனால் சும்மா வந்து ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக தேய்ச்சி அப்படியே எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணி ஒரு ப்ரெட்டு மாதிரி வந்து பண்ணிட போகிறேன். இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுட்டு அப்படியே நம்ம ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். நீங்கள் எந்த இதில் வைக்கிறீங்களோ, எந்த ஷேப்பில் வைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் வந்து நல்லா பட்டர் தடவி வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் வச்சாலும் சரி, இல்லை கேக் டின், இல்லை வந்து ப்ரெட் டின் எதில் வச்சாலும் சரி, நல்லா பட்டர் தடவி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த மாதிரி கரெக்டாக ரெக்டாங்கிள் மாதிரி வந்து கரெக்டாக அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த இது எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கரெக்டாக வச்சுட்டு ஒரு மறுபடியும் ஒரு 1.5 மணி நேரம் வந்து விட்டுறலாம். அப்போ தான் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் வந்து 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 35 to 40 minutes வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிரும். இன்னொன்று நம்ம மைதாவில் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக மேலே இன்னும் ப்ரௌன் லைட்டாக அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். கோதுமை மாவில் பண்ணனால லைட்டாக தான் தெரியும்.
ஆனால் வந்து நல்லா பேக் ஆகிருக்கும். சூடாக இருக்கப்பே மேலே கொஞ்சம் பட்டர் நல்லா தடவி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி காஞ்சு போன மாதிரி இருக்கும். இது நல்லா இப்போ ஆறுனதுக்கப்புறம் இப்போ தனியாக டீமோல்ட் பண்ணிவிட்டு ஒரு இதில் வச்சு கட் பண்ணிக்கலாம். நமக்கு rusk வந்து சின்ன சின்ன ஸ்லைஸாக ஒரு மாதிரி நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து வேணுங்கிறக்காக அப்படி நீள நீளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறிடணும். நீங்கள் இது கட் பண்ணுறது ஒரே சைஸில் அந்த ஒரே ஷேப்பில் வந்து கட் பண்ணிங்கன்னா தான் நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் போகிறோம் அப்படின்னா நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பேக் பண்ணணும், சாரி டோஸ்ட் பண்ணணுங்கிறக்காக நான் எல்லாமே ஈவனாக கட் பண்ணிக்கிட்டேன். சைஸும் ரொம்ப பெருசாக இருக்காமல் அதோட திக்னஸும் ரொம்ப பெருசாக இருக்காமல் வந்து அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இது பண்ணிங்கன்னா சின்னதாக இருக்கிறது வந்து நல்லா டோஸ்ட் ஆகி நல்லா இன்னொரு ஒரு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு மாதிரி நல்லா நவுத்து போன மாதிரி இருக்கும். அதனால் வந்து எல்லாமே ஈவனாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை ஒரு 150 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 நிமிஷம் வந்து ஓவனை வந்து டோஸ்ட் மோடில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மறுபடியும் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து rusk வந்து ரெடி ஆயிரும். இன்னொன்று, அந்த ரஸ்கில் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மாவு பிசைகிறப்பே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் விதையை மட்டும் தட்டிட்டு கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் மறுபடியும் வந்து 150 டிகிரி செல்சியஸில் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தட்டினோம்னா நம்ம ரஸ்கில் இருந்து அப்படியே தூள் தூளாக விழுகுல, அந்த அளவுக்கு நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. அது மைதா, இது கோதுமை, அவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. அதில் வந்து லைட்டாக ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கும், இதில் ஏலக்காய் ஃப்ளேவர் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நிறைய பேருக்கு, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் சுத்தமாக பிடிக்காது. அதனால் வந்து நான் சேர்த்துக்கல. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.